கடந்த ஒரு வாரமா நீங்க பண்ற அல்சாட்டியம் இருக்குல்ல, ரொம்ப கேவலமா இருக்கு. கடவுளின் பெயரால வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுட்டு இருக்கீங்க. இந்த மசூதி திறக்கிறதுக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்கிறவங்க, பெரிய பெரிய பேனர் வச்சவங்களாம் யாருன்றீங்க? ஐயப்ப சேவா சங்கம். என்ன எழுதியிருக்கிறாங்க ஐயப்ப சேவா சங்கம்? இறை இல்லத்தை துறக்கிற எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு வாழ்த்துக்கள். செத்து போங்க. சாதி மதத்தை வச்சு வந்து உள்ள வந்து உழப்பிடலாம்னு நினைக்கிறவங்களாம் செத்துரு. வணக்கம் தோழர்கள். ராமர் கோயில் ராமர் கோயில் ராமர் கோயில்னு ஒரு 4 நாள் ஓடி போச்சுங்க. ஏன் 40 நாளே ஓடி போச்சு. அந்த 40 நாளும் ராமர் கோயிலை பற்றிய தொடர் பிரச்சாரத்தை செய்து மக்களை அதுக்குள்ள கொண்டு வந்து ஓட்டா மாத்துறதுக்கான சகல வேலைகளையும் காவிகள் செஞ்சாங்க. இன்னைக்கு தைப்பூசம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வாரம் முழுக்க தைப்பூச கொண்டாட்டங்கள் இருக்கும். தைப்பூசம் என்னன்னா முருகனுக்கான ஒரு கொண்டாட்டம், முருகனுக்கான ஒரு வழிபாட்டு வேலை நடக்கும். எனக்கு தோணுச்சு திடீர்னு இதை பேசியே ஆகணும் என்பதனால அதை நான் பேச ஆரம்பிச்சேன். ஏன்னா ராமனை இப்படி உயர்த்தி பிடிச்சிருக்கீங்க. 1800 கோடிக்கு நீங்க செலவழிச்சு ராமர் சிலையை வச்சு கோயிலை கட்டி ஊரை ஒடுக்கி மிகப்பெரிய கலவரத்தை செய்து ராமரை முன்னாடி காட்டுறீங்க. ஆனா எங்க ஊர்ல இங்க இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய திருச்செந்தூரா இருக்கட்டும், திருச்செந்தூர் முருகன் கோயிலா இருக்கட்டும், பழனி முருகனா இருக்கட்டும், இங்க இருக்கிற ஆறுபடை வீடுகள்ல திருப்பரங்குன்றம் எந்த ஊரா இருக்கட்டும், அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல நடக்க போகிற சித்திரை திருவிழாவாக இருக்கட்டும், எல்லா திருவிழாவும் லட்சக்கணக்கில் கூடுறான். ஒத்த சத்தம் இல்லை, ஒத்த சிக்கல் இல்லை, ஒத்த பிரச்சனை இல்லை. அப்ப நாங்க பேசித்தானே ஆவோம். ராமர் எங்க, முருகர் எங்க? அப்ப அதை சொல்லணும்ல மக்களுக்கு. நீங்க ராமனை கொண்டாடுங்க, முருகன் பக்கத்துல கூட ராமரை கொண்டு வர முடியாது. ஏன்னா எங்க ஊர் வழிபாட்டு முறை அப்படி. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லவா, கடந்த ஒரு வாரமா நீங்க பண்ற அல்சாட்டியம் இருக்குல்ல, ரொம்ப கேவலமா இருக்கு. கடவுளின் பெயரால வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுட்டு இருக்கீங்க. முதல்ல கோயிலை கட்ட போறேன்னா அங்க இருக்கிற ஏழை எளிய இந்துக்களை எல்லாம் அடிச்சு ஊருக்கு வெளியே அனுப்பிட்டீங்க. ரோடு வந்து பெருசா இருக்கணுன்றக்காக ஆயிரக்கணக்கான இந்துக்களை கண்ணீரோட தெருவுக்கு அனுப்பி வச்சிங்க. இது முத அயோக்கியத்தனம். துப்பாக்கிய கையில வச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறான் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு. இது ரெண்டாவது அயோக்கியத்தனம். மூணாவது, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களையும் பிடிச்சி அடிக்கிறது. இஸ்லாமிய இளைஞன் ஒருத்தரை பிடிச்சி இவங்க மூத்திரம் பெஞ்சு அவரை குடிக்க வச்சு அவர் அம்மனமாக்கி அவருடைய பிறப்புறுப்புல கங்கள்ளி போடுறான், நெருப்பள்ளி போடுறான்.
எவ்வளவு கேடுகட்ட ஜென்மங்களா நீங்க இருக்கீங்க. இந்த கொலவெறி செய்யற கொலவெறித்தனம் கொண்டிருக்கிற ஒருத்தனுக்கு ராமர் கடவுளா இருந்தா அந்த கடவுளை நான் சந்தேகப்பட வேண்டியிருக்கு, சந்தேகப்பட வேண்டியிருக்கு. இவ்வளவு ரவுடித்தனம் பண்றதை வேடிக்கை பார்க்குது இல்ல? அப்ப நான் கேட்பேன்ல. இன்னொரு பக்கம் போய் சர்ச்சில் போய் மேலே ஏறி காவி கொடியை கட்டுறேன். அப்புறம் போற இடம் வர்ற இடம்லாம் நான் என்ன கேட்குறேன், நீ ஜாலியா சாமியை கும்பிடு, சந்தோஷமா கத்திக்கிட்டே போ, கோஷம் போட்டுக்கிட்டே போ, பேரணி போ, எது வேணாலும் பண்ணு. ஆனா அதை நீ ஓ மகிழ்ச்சிக்காகவும் செய்யல, இல்ல ராமனுடைய மகிழ்ச்சிக்கும் செய்யல, நீ ரெண்டும் கட்டனா ஊரை கெடுக்கிறதுக்குள்ள செய்யற. ஊருக்குள்ள இருக்கிறவனுக்கெல்லாம் அப்படியே அள்ளு விட்டு போகுது. ஐயோயோ வந்துட்டாங்கடா இந்த காட்டு மிராண்டி பயலுக அப்படின்னு பயம் வந்துருது மக்களுக்கு. கடையை உடைக்கிற, கடையில திருடுற, வண்டியை உடைக்கிற, ஆட்டோவை உடைக்கிற, பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இது வழிபாடாவ தோணும்? அச்சம் தான் தோணும். ஐயோ இவன் நம்ம வீட்டு பக்கம் வரக்கூடாது, அல்லா இயேசுவே முருகா அப்படின்னு யோசிச்சுட்டு மக்கள் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா நீங்க வழிபடுகிற ராமன், நீங்க வழிபடுகிற முறை, நீங்க வெறியேற்றி வைத்திருக்கிற அரசியல் இங்க கிடையாது. எங்க ஊர் வேற, எங்க ஊரு வேற. ஏன் அதை சொல்றேன்னா, எங்க ஊர் சிஸ்டமே நாங்க சேர்ந்து வாழ்றதுக்கான வழிபாட்டு முறை கொண்ட சிஸ்டம். உங்களுக்கு பதறதுல ஏன் இங்க வந்து உங்களால மதக்கலவரத்தை தூண்ட முடியல? ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்லவா? எங்க ஊர்ல சித்திரை திருவிழா நடக்கும். சித்திரை திருவிழா லட்சக்கணக்கான பேர் கூடுவாங்க. ஒரு பக்கம் முஸ்லீம்ஸ் எல்லாம் பிஸ்கட் கொடுப்பாங்க, பானகரம் கொடுப்பாங்க, அப்புறம் மோர் கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க, சோறு கொடுப்பாங்க, பிரியாணி கூட கொடுப்பாங்க, எல்லாம் கிடைக்கும், சாப்பிடலாம். ரோஸ் மில்க்கு எல்லாம் கொடுப்பாங்க. போற வழியில சாப்பிட்டுக்கிட்டே போற மாதிரி தான் இருக்கும் சித்திரை திருவிழாவுக்கு போறது. அவ்வளவு நல்லா இருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. ஒரு சலசலப்பு இருக்காது. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சு, ஒருத்தர் ஒருத்தருக்கு உதவிக்கிட்டு, வர்றவங்களுக்கு தான் பங்குக்கு விசிறி இலவசமாக கொடுத்துட்டு, அங்கே வர்ற அழகர் வேஷத்துல, கள்ளழகர் வேஷத்துல வர்றவர் தண்ணி பீச்சிக்கிட்டே போவார். ஏன்னா வெயில் காலம், மே மாசம், குளு குளுன்னு இருக்கணும், தண்ணி பீச்சிக்கிட்டே போவார். இது சிஸ்டமாவே வழிபாட்டு முறையில் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? இல்லை கூடுதலாக ஒன்று சொல்றேன். இங்கே சொக்கநாதரும் மீனாட்சிக்கும் கல்யாணம். சொக்கநாதரும் மீனாட்சியும் சைவ சமய கடவுளர்கள். மீனாட்சிக்கு அண்ணன் யாரு? அழகர். அழகர் பெருமாள். இவர் வைணவசாமி கடவுள். புரியுதா? இந்த சைவம், இங்கே வைணவம். இந்த அழகருக்கு ஒரு காதலி இருக்கிறான், அவ துலுக்க நாச்சியார். அவங்க யாரு? இஸ்லாமியர். இந்த வழிபாட்டு சிஸ்டமே எப்படி இருக்குன்னா, அன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருந்த சைவம் வைணவத்தையும் சேர்க்கிற, இஸ்லாமியர்கள் ஆட்சியின் கீழே இருக்கிறதுனால அங்க மதம் மாறி இருக்கிற இஸ்லாமியர்களை ஒருங்கிணைக்கிற ஒரு விழாவாக எங்க ஊர்ல நடக்கிற ஒரு சித்திரை திருவிழாவில் இவ்வளோ கதை இருக்குங்க. அப்போ பிளான் பண்ணியே எல்லா மதங்களையும் அரவணைத்து போகிற வழிபாட்டு முறையை நாங்கள் வைத்திருக்கிறோம். புரியுதுங்களா? ஒன்றும் கிடையாது. முருகன் கோயில் எங்க ஊர்ல முருகனுக்கு தான் மரியாதை. ஏன்னா தூங்கும் போது எந்திரிக்கும் போது பா முருகான்ட்டு உட்காருவாங்க, எந்திரிப்பாங்க. அவ்வளவு முருகனோட ஐக்கியமான குரூப் எங்க ஊர்ல இருக்கிற குரூப்பு. இதுல முருகனுக்கு மாலை போட்டு போவாங்கல்ல, போற வழியில என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க பழனிக்கு போறாங்க அப்படின்னா போற வழியில ஃபுல்லா தங்கள் வீட்டு முன்னாடி இருக்கிற திண்ணைகள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி வச்சிருப்பாங்க. பல வீடுகள் தங்கள் வாசலையே சிமெண்ட் போட்டு வச்சிருப்பாங்க. அவங்க வந்து அங்க தங்குவாங்க, தண்ணி பிடிச்சி வச்சிருப்பாங்க குடிக்கிறதுக்கு, மோர் எடுத்து வச்சிருப்பாங்க, சாப்பாடு சிலர் செஞ்சு கொடுப்பாங்க. சர்ச்சுகளும் அங்க இருக்கிற மசூதிகளும் இரவுல தங்கிக்கலாம், முருக பக்தர்கள் தங்கிக்கலாம். அப்புறம் அங்க இந்த தோப்பு துறவெல்லாம் இருக்கும், போற வழியில தோப்பு துறவுல மோட்டரை போட்டு விட்டுருவாங்க, நீங்க போய் குளிச்சுக்கலாம், அங்க துணியை துவைச்சு காய போட்டுக்கலாம், அங்க கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வெயில் தாழ நீங்க போகலாம். ஏங்க இங்க எதுவுமே வித்தியாசம் கிடையாதுங்க. எங்க ஊர்ல மனுஷங்க மனுஷங்களை பாக்குறோங்க, சக மனுஷங்க சாப்பாடு கொடுத்து உபசரிச்சு தூங்க வச்சு அனுப்பி விடுறாங்க. அல்லாவை கும்புறவங்க அவ்வளோ வேலை பார்க்குறாங்க, ஏசுவை கும்புறவங்களும் அவ்வளோ வேலை, வேற சாமியை கும்புறவங்களும் இவங்களுக்கு அவ்வளோ உதவி. இல்லை சாமியே இல்லைன்றவங்க கூட வீட்டுக்கு வந்து நிற்கும் போது தண்ணியை கொடுத்து சோத்தை கொடுத்து அனுப்புற ஒரு சூழல் தான் எங்க ஊர்ல இருக்கு. சிஸ்டமே நாங்கள் அப்படிதான் கட்டமைச்சு வச்சிருக்கோம். ரொம்ப சிம்பிளா சொல்லவா, நேத்து தைப்பூசத்துக்கான மிகப்பெரிய ஜோதி இதெல்லாம் வந்தது. வடலூர்ல வள்ளலார் ஜோதி வருஷம் வருஷம் வரும். அதுக்கு அந்த ஊர்ல இருக்கிற இஸ்லாமியர்கள் 3 லட்சம் ரூபாய்க்கு காய்கறிகளும் பழங்களும் அரிசி பருப்பும் வாங்கி வடலூருக்கு அந்த வள்ளலார் அந்த அமைப்புல வந்து கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. 3 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி. எங்க ஊரு. அதுல இன்னொன்னு சொல்லவா, 2-4 நாளைக்கு முன்னாடி சிவகங்கையில ஒரு மசூதி திறக்கிறாங்க. இந்த மசூதி திறக்கிறதுக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்கிறவங்க, பெரிய பெரிய பேனர் வச்சவங்களாம் யாருன்றீங்க? ஐயப்ப சேவா சங்கம். என்ன எழுதியிருக்கிறாங்க ஐயப்ப சேவா சங்கம்? இறை இல்லத்தை துறக்கிற எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு வாழ்த்துக்கள். செத்து போங்க, சாதி மதத்தை வச்சு வந்து உள்ள வந்து உழப்பிடலாம்னு நினைக்கிறவங்களாம் செத்துரு. அது மட்டும் இல்ல, ஐயப்ப சேவா சங்கம் மட்டும் இல்ல, அங்க இருக்கிற கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் பேனரை வச்சிருக்கிறாங்க. அங்க இருக்கிற இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் பேனர் வைக்கிறாங்க. இறை இல்லம் திறக்கிற என்னுடைய சகோதரர்களுக்கு வாழ்த்துக்கள்னு பேனர் தெரு தெருவா வச்சு போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லைங்க, அந்த திறப்பு விழாவுக்கு நாம சொந்தக்காரங்க, பங்காளிங்க, அப்ப நாம மரியாதை செய்யணும்னு தட்டுல சீர்வரிசை எடுத்துட்டு போறாங்க. பழம் பருப்பு இப்ப எல்லாம் எல்லாம் நான் கையில கிடைக்கிறது அப்படியும் கொண்டு போய் அங்க வச்சு சீர்வரிசை செய்யறாங்க இந்துக்கள். இப்போ உங்களுக்கு எரியுமே, அங்க என்ன பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க? ரத்த கலரி ஆக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஊரவே ரத்த கலரி ஆக்கி வச்சிருக்கீங்க, சுடுகாடாக்கி வச்சிருக்கீங்க. இங்க பாத்தீங்கல்ல, பூரா மாமா மச்சினே அண்ணன் தம்பி சொந்தக்காரனா உட்காந்துருக்கோம். புரியுதுங்களா? ஏன்னா உங்களுக்கு எங்களுக்கு ஏணி வச்சாலும் எட்டாவதுன்றது அதுதான் இந்த இடத்துல தான். உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி இன்னொன்னு சொல்லவா? உங்களுக்கு பல முறை நான் சொன்னதுதான். இங்க ட்ரிப்ளிகேன்ல ஒவ்வொரு முறை விரதம் இருக்கும் போதும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு 40 நாளைக்கு வந்து சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க இந்துக்கள். காவிகளை என்னென்னமோ பண்ணி பார்த்தீங்க, ஆனா அங்க உங்க பருப்பு வேகல. இன்னொன்னு கூட சொல்றேங்க, இப்ப வெள்ளம் வந்துச்சுல, அதுல இங்க பூந்தமல்லி பக்கத்துல அங்க ஒரு மசூதியை திறந்து விட்டு ஆண் பெண் எல்லாம் வந்து அங்க தங்கியிருக்கிறாங்க. அந்த மசூதியில இருக்கிற நண்பர்கள் பார்த்துட்டு ஐயோ எல்லாம் வந்து சாமி மாலை போட்டதுங்க, ஐயப்பனுக்கு மாலை போட்டு வருதுங்க. அப்ப அவங்க நினைக்கிறாங்க, என்னையோ வர்றவங்கெல்லாம் ஐயப்பனுக்கு மாலை போட்டு வர்றாங்க, ஐயோ இவங்களுக்கு எப்படி பண்ண போறோம்னு சொல்லிட்டு வீதி வீதியா அந்த மழையில கடை இல்லாத சூழல்ல தேடி தேடி காய்கறியில வாங்கிட்டு வந்து காய்கறியில சோறாக்கி ஐயப்ப பக்தர்கள் கொடுத்துருக்காங்க. அதான் எங்க ஊரு. ஏன்னா இவர் மாலை போட்டிருக்காரு, மாலை போட்டிருக்கிறது ஐயப்பனுக்கு. ஆனா இன்னைக்கு பசியாறணும் அவரு. ஆனா எங்களை நோக்கி வந்துட்டாரு, எங்க அண்ணன் தம்பியை காப்பாத்துவாங்க நம்பி வந்துட்டாரு. இவருக்கு நான் கறி மாமிசம்லாம் கொடுக்க முடியாது. இவர் நம்பிக்கை விரதம் இருப்பதும் காய்கறி சாப்பிட்றதும் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்து சோறு போட்டிருக்கிறாங்கய்யா. இப்போ புரியுதா எங்க ஊர்ல என்ன இருக்குன்னு? இப்போ புரியுதுங்களா? வடக்க மக்களை மதத்தால் பிரிக்கிற உங்க ராமரை விட அதே மக்களை மதத்தால் இணைக்கிற எங்க ஊரு லட்சம் தடவை பெருசு. எங்க முருகனும் லட்சம் தடவை பெருசு. இன்னொரு விஷயத்தை சொல்றேனே, நீங்களும் வேலை தூக்கிட்டு அலைஞ்சீங்க, முருகா முருகான்னீங்க. அன்னைக்கு ராமா ராமான்னுவீங்க, அப்புறம் தமிழ்நாட்டுல முருகா முருகான்னீங்க. முருகன் திரும்பி பார்க்கலையே. உங்களால முருகன் இருக்கிற ஏரியா ஆறுபடை வீட்டுல ஒண்ணுல கூட ஜெயிக்க முடியல ஜி. சரி, ஐயப்பனுக்கு அவ்வளோ அலப்பறை பண்ணீங்க, ஐயப்பன் கோயில பந்தளத்துல 10 ஓட்டு கூட உங்களால வாங்க முடியல. அதான் நீங்க, புரியுதுங்களா? இங்க நாங்க வேற, நீங்க வேற. இங்க இருக்கிற இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள் நாங்க வேற. சாமி கும்பிடாதவங்க உட்பட நாங்க வேற. சாமியோடைய பேரை வச்சு உண்டியலை நிரப்பி வயித்தை நிரப்பி அதிகாரத்துக்கு போற பார்ப்பன திமுரோட இருக்கிற RSS சங்க பரிவார் கும்பல் வேற, BJP கும்பல் வேற. இப்ப புரிஞ்சிருக்குமே உங்களுக்கு. அதனால ராமனா முருகனா அப்படின்னு பார்த்தா முருகன் கெத்து தாயா. என்ன சொல்றீங்க?